குவைத்தில் இருக்கும் தொழிலாளர்களுக்கான ஒரு விசேட அறிவிப்பொன்று. குவைத் ராச்சியத்தில் பணிபுரியும் தொழிலாளர்கள், வெளிநாட்டவர்கள் தங்கள் பயோமெட்ரிக் கைரேகை வழங்குமாறு அந்த நாட்டு உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு விசேட அறிவிப்பொன்றை வழங்கியுள்ளனர். கைரேகை வழங்குவதற்காக இறுதி திகதி டிசம்பர் 31ஆம் திகதி வரையறை செய்யப்பட்டிருக்கின்றது. குவைத்தில் பணிபுரியும் அனைத்து தொழிலாளர்களும் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சில் அறிவிக்கப்பட்டுள்ள இடங்களில் கைரேகை பதிவு செய்ய வேண்டும். குவைத் ராச்சியத்தைச் சேர்ந்த சஹால் மென்பொருளை பயன்படுத்தியோ மற்ற எனப்படும் மின்னணு முறையை மூலமாகவோ பயோமெட்ரிக் கைரேகை பதிவு செய்ய நேரம் ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். இணையவழி முறையில் கைரேகைகள் பதிவு அருகாமையில் இருக்கும் பொருத்தமான இடத்தையும் நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். ஹவாலி, ஃபர்வனியா, அகமது, முஃபாரக் அல் ஹஃபீர், யஹார் ஆகிய இடங்களில் அமைந்திருக்கும் பாதுகாப்பு இயக்குனர் அலுவலகங்களில் இது நிறுவப்பட்டிருக்கின்றது. இது தவிர அலி சஃபா அல் சலீம் மற்றும் யஹரா பகுதிகள் அமைந்திருக்கும் கைரேகை பதிவு செய்வதற்கான ஆட்களை புலனாய்வு செய்யும் திணைக்களத்திலும் பதிவு செய்ய முடியும். கைரேகை வழங்காத வெளிநாட்டவரின் அனைத்து அரசு மற்றும் வங்கி நடவடிக்கைகள் முழுமையாக தடை செய்யப்படும். ஆகவே குவைத்தில் தொழிலாளர்களாக பணியாற்றி கொண்டிருக்கும் எமது தாயகவாழ் உறவுகள் குவைத் நாட்டின் சட்டங்கள் இறையாண்மையை மதித்து நீங்கள் இந்த சட்டங்களை பின்பற்ற வேண்டும். தவறும் பட்சத்தில் டிசம்பர் 31ஆம் தேதிக்கு பிறகு பல்வேறு சலுகைகளை நீங்கள் இழக்க வேண்டி வரும். ஆகவே நாட்டின் அனைத்து குடிமக்களும், குறிப்பாக குவைத் குடிமக்கள் இம்மாதம் 30ஆம் திகதிக்குள் பயோமெட்ரிக் நடைமுறைகள் முடிக்க வேண்டும். டிசம்பர் 31ஆம் திகதிக்குள் நாட்டில் வசிக்கின்ற அனைவரும், குறிப்பாக வெளிநாட்டவர் அனைவரும் பயோமெட்ரிக் நடைமுறைகள் முடித்திருக்க வேண்டும். குறிப்பாக இந்த ஆண்டுகள் அனைத்து தகவல்களும் முடித்திருக்க வேண்டும் என்று உள்துறை அமைச்சின் முன்னரே எச்சரிக்கை வழங்கியிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது.